சொல்லி சொல்லி பார்த்தா அண்ணா வேண்டாம், தவத்தினால சேர்த்த செல்வத்தை அவத்தினால இழந்து போகாதே, இந்திர பெரும்பதம் இழக்கின்றாய் என நொந்தனாதலின் நுவல்வது ஆயினேன்னா. அட போடா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் ஒண்ணும் கேட்க முடியாதுன்னா. அண்ணா உன்னை விட பெரிய வரம் வாங்கின இரணியன்லாம் எப்படி போனான் பாத்தியா, வீணா நீ இந்த அபவாதத்தை சந்திக்காதேன்னா. கேட்க முடியாது போறியா இல்லையான்னு விரட்டி அடிச்சான். சொல்லி சொல்லி பார்த்தா விபீஷண ராவணன் கேட்கல, கேட்காமலேயே கெட்டான் ராவணன். துரியோதனன் கேட்டே கெட்டான். அவன் சகுனி பேச்ச கேட்டு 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 கெட்டான். அதனால்தான் சொன்னாங்க, நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள்ல ரொம்ப உன்னதமானதா இருக்கக்கூடியது நம்முடைய காது. அத நல்ல இடத்துல கொடுக்கணும், சர்வ ஜாகிரதையா அதை கையாளணும். கொடுக்க கூடாத இடத்துல கொண்டு போய் இந்த காதை கொடுத்துட்டோமானா நம்ம குடும்ப சந்தோஷமே வீணா போகும். நிறைய பேருக்கு அந்த விவரமே தெரியாம வாழ்க்கையவே வீணாக்கி விடுகிறார்கள் இந்த காதை சரியா கையாளாததுனால. திருவள்ளுவர் சொல்றாரு பாருங்கள், இந்த காதை சரியா பயன்படுத்தி நல்ல விஷயங்களை கேட்டு வச்சுக்கிட்டோமானா அதுதான் பெரிய செல்வம்ங்கிறார் திருவள்ளுவர். இந்த செல்வத்தை செவிச்செல்வம்னு ஒரு பேர் கொடுத்தார். அந்த செல்வத்தை ஐந்து முறை அந்த திருக்குறளை சொல்லும் போது செல்வம் செல்வம் செல்வம், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலையினார். அந்த செவி செல்வத்தை பருக வேண்டிய சாதனமா இருக்கக்கூடியது இந்த காது. அது அனாவசியமான இடங்கள்ல கொண்டு போய் அதை கொடுக்கப்படாது. இந்த துரியோதனன் சகுனி பேச்சை கேட்டே கெட்டான். எதிர்கொண்டு அழைப்பது என்று முடிவு செய்தான். சகுனி சொன்னான், வருகிறவன் நம்மை தேடி வரமாட்டாரா, நாம் ஏன் அவனை எதிர்கொண்டு அழைக்க வேண்டும், அவனை விட நாம் எந்த விதத்தில் குறைந்தவர்கள், யாரும் எதிர்கொண்டு அழைக்க கூடாது. துரியோதனா எதிர்கொண்டு அழைக்க கூடாது என்று ஒரு சட்டம் போடு. நீ மட்டுமல்ல, யாரும் இந்த அஸ்தினாபுரத்தில் கண்ணனை எதிர்கொண்டு அழைக்கக்கூடாது. அப்படி அழைத்து விருந்து கொடுப்பதாக தெரிந்தால் அவர்கள் வீட்டை நெருப்பு வைத்து கொளுத்துவேன் என்று சொல் என்றார். இந்த சகுனி சொன்னதை கேட்டு தலையாட்டிட்டு உட்கார்ந்திருக்கான் துரியோதனன். பகவான் அஸ்தினாபுரத்து ராஜபாட்டையில நந்தவனத்தில் தேரை நிறுத்திவிட்டு அஸ்தினாபுரத்தினுடைய ராஜவீதியிலே பகவான் நடைபெற்று வருகிறார். அப்படி நடந்து வந்தால் ரெண்டு பக்கத்திலே நம்ம ஜனங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அஸ்தினாபுரத்திற்கு தூது வருகிறான் என்று கூட்டம் கூட்டமா ஜனங்கள் ரெண்டு பக்கத்திலேயும் ஆரோகணித்திலிருந்து கிருஷ்ணா கோவிந்தா என்று குரல் எழுப்புகிறார்கள். பெருந்தேவனார் பாரதத்துல சொன்னாங்க, பகவான் நடந்து வருகிறார், துரியோதன சட்டம் போட்டிருக்கா, யாரும் எதிர்கொண்டு அழைக்கப்படாதுன்னு. அதனால மகானுபாவர்களாக இருக்கிற பீஷ்மர், துரோணர், கிருப்பர் இவர்கள் கூட கீழே இறங்கி வந்து பகவானை எதிர்கொண்டு அழைப்பதற்கு அச்சப்பட்டுக் கொண்டு அவரவர் வீட்டு வாசலில் நின்றார்கள் என்று. அவரவர் வீட்டு வாசலில் நின்றார்கள். துரியோதனன் சட்டம் போட்டிருக்கானே, மூர்க்கனாச்சே, எதிர்கொண்டு அழைத்தால் அவனுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடுமே. அப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வீதியில் செல்லும் போது வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருக்க முடியுமா?
இப்ப என்ன செய்யலாம்னு பார்த்து வாசலில் நின்றார்கள்னு எழுதினாங்க. ஏன்னா வாசல்ல இருந்தா உள்ள இருந்த மாதிரி ஆச்சு, வெளியே இருந்த மாதிரி ஆச்சு. ஏன் உங்களை காணுமே, அந்த வழியா தானே நான் போனேன் அப்படின்னு கேட்டா, வாசல்ல இருந்து நான் தான் பார்த்துட்டு இருந்தேனே நீங்க போறத அப்படின்னு சொல்லிடலாம். இல்ல நீங்க என்ன எதிர்கொண்டு அழைக்க போச்சுன்னு கேட்டா, இல்லையே நான் எங்க வீட்டு வாசல்ல எல்லாம் நின்னுட்டு இருந்தேன், அது மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். இப்படி ரெண்டுக்கும் வசதியா இருக்கக்கூடிய வாசல், அதுல நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதினார். பிதாமகர் பீஷ்மருக்கு பகவான் ராஜபாட்டையில் நடந்து போகிறார், வீட்டிற்குள் இருக்க முடியுமா? வாசலில் நின்று கொண்டிருந்தார். அந்த வழியா போன பகவான் தன்னுடைய கருணை பொழிகிற கண்களால் எல்லோரையும் கடாட்சித்துக் கொண்டு செல்லும் போது பிதாமகர் தன் கைகளை குவித்துக் கொண்டு கிருஷ்ணா என்று சொல்லி தன்னோட கிரகத்தை காட்டி, பகவானே இதுதான் என் வீடு, உள்ளே வருகிறாயான்னு பீஷ்மர் கேட்டார்னு எழுதினார். பகவான் பார்த்தார், சர்வத்தையும் அறிந்தவனாயிட்டே துரியோதனம் போட்டிருக்கிற சட்டம் தெரியாதா? அந்த வாசலில் நின்ற வண்ணமே பகவான் பித்தாமா உங்களுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும் என்று வாழ்த்தி விட்டு வீட்டுக்குள்ள போகாம நேரா போயிட்டார். இது மாதிரியான நேரங்கள்ல பெரியவர்கள் எப்படி நடந்து கொள்ளுகிறார்கள் என்று பார்த்துத்தான் மற்றவர்கள் நடந்து கொள்வார்கள். அதனால கொஞ்ச தூரம் தாண்டி போக துரோணாச்சாரியாருடைய கிரகம், அவரும் வாசலில் நின்று கொண்டு கண்ணா இதான் என்னுடைய வீடு, உள்ள வருகிறாயா என்று சொன்னாராம். உள்ள வருகிறாயான்னு சொன்னா வந்துடாதேப்பா, வந்தா துரியோதனுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும். சாப்பிடுறீங்களான்னு கேட்டா சாப்பாடு இல்லைன்னு அர்த்தம். அது மாதிரி வருகிறாயான்னு கேட்டா வர வேண்டாம்னு அர்த்தம். வாசல்லே நின்று கொண்டு கண்ணா என்னோட வீடு வருகிறாயான்னார். பகவான் சொன்னார், துரோணாச்சாரியாரே உங்களுக்கு சர்வமங்கலமும் சித்திக்கட்டும். நேரா அந்த வீட்டை தாண்டி போயிட்டார் கிருப்பாச்சாரியார். பகவானே கிருஷ்ணா இதான் என்னுடைய வீடு, வருகிறாயா என்றார். பகவான் சொன்னார், கிருப்பரே உங்களுக்கும் சகல மங்களமும் உண்டாகட்டும் என்று. இந்த வருகிறாயா வருகிறாயா என் வீடு என் வீடுன்னு சொன்னவங்க கிரகத்தை எல்லாம் தாண்டி நடந்து போயிட்டார். கொஞ்சம் தொலைவு தாண்டி சென்ற பிறகு அமைப்பில் ஆசிரமம் போல இருக்கிற எளிமையான குடில், அதில் வாசம் பண்ணிக் கொண்டிருக்கிற கிருஷ்ண பக்தரான விதுரர், துரியோதனன் சட்டம் போட்டிருக்கிறான் என்று அவருக்கும் தெரியத்தான் செய்யும். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்றார். கண்ணில் அப்படியே ஆனந்த பாஷ்யம் கொட்டுகிறது. கிருஷ்ணா கோவிந்தா என்று வீதியில் எழக்கூடிய ஓசையை கேட்டவுடனே வித்துரருக்கு மனமெல்லாம் உருகுகிறது. அந்த உருகுகிற பெருவெள்ளத்துல துரியோதனம் போட்ட சட்டமெல்லாம் கரைஞ்சு போச்சு. நேரா அந்த ஆசிரமம் மாதிரி இருக்கிற அந்த எளிய குடில், அந்த கிரகத்துக்குள்ள இருந்து வெளியே ஓடோடி வந்தார். வீதி என்றும் பார்க்காமல் அந்த ராஜபாட்டையில் நடந்து வந்த பகவானுடைய தாழ்மலர்களில் விழுந்து வணங்கினார். கண்ணா கண்ணா என்று தன் கண்ணீரால் பகவானுடைய திருவடிகளை அபிஷேகம் பண்ணினார். தன்னுடைய வீட்டை கையை காட்டிக்கொண்டு விதுரர் சொன்னார், கிருஷ்ணா கிருஷ்ணா இதோ உன்னுடைய வீடு, உள்ளே வாராய் என்றார். பகவான் பார்த்தார், பிதாமகர் பீஷ்மர் அவ்வளவு பெரிய மாளிகை காட்டி கண்ணா என் வீடு உள்ள வரியான்னார்.
துரோணாச்சாரியார் பெரிய மாளிகையை கையை காட்டி என் வீடு உள்ளே வருகிறாயா என்றார். கிருப்பாச்சாரியார் என் வீடு வருகிறாயா என்றார். இந்த விதுரர் தான் கிருஷ்ணா கிருஷ்ணா உன் வீடு உள்ளே வா என்றார். இந்த அஸ்தினாபுரத்தில் எனக்கென்று ஒரு வீடு இருந்தால் அது இந்த வீடுதான், இந்த வீட்டிற்குள் தான் நான் செல்ல வேண்டும் என்று கிருஷ்ணா உன் வீடு உள்ளே வந்து செல் என்று விதுரர் சொன்ன உடனே பகவான் தன் திருவடியை தூக்கி விதுரர் வீட்டு வாசல்ல வச்சார். இந்த விதுரர் வீட்டு வாசல்ல பகவான் திருவடி வைத்த வைபோகம். இந்த வைபோகத்தை பாரத கதையில படிக்கும் போது நம்முடைய வீடுகளுக்குள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் துன்பங்களை எல்லாம் விளக்குகிற மகாபாரத கதையின் மங்களமான பகுதி. ஏன்னா பகவான் திருவடியை தூக்கி எடுத்து விதுரர் வீட்டு வாசல்ல வைத்த வைபோகம். இந்த வாசல்ல காலடியை இப்படி தூக்கி வச்சார். வானமண்டலத்தில் அந்த திருவடி பரவும் போது தேவாதி தேவர்கள் அந்த திருவடியை அபிஷேக நன்னீரால் நீராட்டும் போது அந்த ஜலத்தின் தொகுதிதான் மனிதர்களின் பாவத்தை கழுவி தூய்மை செய்கிற கங்கையாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்கிறார்களே, அந்த அபூர்வமான சக்தி படைத்த திருவடிகளை தூக்கி வித்துரருடைய வீட்டு வாசல்ல வச்சார். வித்துரருக்கு ஏற்பட்ட பரவசத்துக்கு அழவே இல்லை. ஆலிலையில் பள்ளி கொள்ளுகிற பரந்தாமனாய் என் இல்லத்தை தேடி வந்தான். நாலு வேதங்களும் தொட முடியாத சுருதி நாயகனாய் என்னை நாடி வந்தான். முன்னரே துயின்றருளிய முதுபயோ ததியோ பன்னகாதிப பாயலோ பச்சையால் இலையோ சொன்ன நாள் வகை சுருதியோ கருதினி எய்துதற்கு என்னமானவம் செய்தது என் சிறுகுடில் என்றார். கிருஷ்ணா, ஊழிக்கால வெள்ளத்தில் உலகமெல்லாம் அழியும் போது கூட ஆலிலையின் மேல் காட்சி அருளக்கூடியவனாக இருக்கிற எம்பெருமானே, உன் பட்டு பாதங்களை தூக்கி எடுத்து இந்த சிறிய இல்லத்தில் என் வீட்டிற்குள் நீ எழுந்தருளி வந்திருக்கிறாயா என்று பரவசப்பட்டு போன விதுரர் கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா என்று வாய் நிறைய சொல்லிக் கொண்டு பகவானை அழைத்துக் கொண்டு போய் அந்த இல்லத்தில் ஒரு ஆசனத்தில் அமர வைத்தார். கிருஷ்ணா கோவிந்தா. பகவான் சொன்னார், விதுரரே, இது எப்ப என் வீடுன்னு சொல்லிட்டீரோ எல்லா இடமும் சௌகரியம்தான், நீர் கவலைப்படாம இருவோன்னு போய் விதுரர் போய் அந்த பகவான் போய் ஒரு ஆசனத்தில் அமர்ந்த உடனே விதுரர் கேட்கிறார், கண்ணா நீ ஏதாவது சாப்பிடணுமே, என்ன சாப்பிடுறேங்கிறார். பகவான் சொன்னார், நம்ம வீட்டுல என்ன இருக்கோ எதுவானாலும் சாப்பிடுவேன்னார். போய் சிரம பரிகாரம் பண்ணி கொண்டு வந்து அமர்ந்தார். அந்த வீட்டுல அழகா எழுதுனாங்க நம்ம பாகவதர்கள், இந்த விதுரர் வந்து பகவானை வரவேற்ற வைபோகத்தை அவரவர் கற்பனைக்கு ஏத்த மாதிரி எல்லாம் எழுதி குவிச்சுட்டாங்க. இந்த வீட்டுல இருந்த பழங்களை கொண்டு வந்து, பகவானே பழம்தான் இருக்கு, உணவு தயாராகிற வரையிலையும் இதை உண்டு பசியாறலாம்னு கொடுத்தாராம். அதுவும் பகவானுக்கு அந்த பழத்தை சமர்ப்பணம் பண்ணிட்டு அதை அப்படியே கொடுத்தா கிருஷ்ணர் வந்து இந்த பழத்தை உரிச்சு எடுத்து சாப்பிடணுமே, அப்படி உரிச்சு சாப்பிட்டா கூட பகவானுக்கு கை நோகும்னு நினைச்சாராம். அது விதுரருடைய அன்பின் ஆழம் அப்படி இருந்தது. நம்மளும் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களா இருந்தா நம்ம விருந்துபசாரம் பண்றதே ஒரு விதமா இருக்கும். இந்த விதுரர் நினைக்கிறார் பாருங்க, அந்த பழத்தை பகவான் உரிச்சு சாப்பிடக்கூடாதா, இவர் கையால உரிச்சு எடுத்து ஆசனத்துல இருக்கிற பகவான் கையில கொடுத்து சுத்தி சுத்தி வந்து இப்படி கையை தட்டி தட்டி அகண்ட நாம பஜனை பண்ணிட்டு சுத்தி சுத்தி வராராம். தன்னை மறந்த பரவசம், பகவானே நம்ம கிரகத்துக்கு எழுந்தருளி இருக்கிறானே என்று தன்னை மறந்த பரவசத்துல இப்படி கையை தட்டி தட்டி சுத்தி சுத்தி வந்தாராம். தன்னை மறந்த லயத்துல கிருஷ்ணர் உட்கார்ந்திருந்த ஆசனத்தை சுத்தி வந்து இவர் அகண்ட நாம பஜனை பண்ண திடீர்னு விதுரர் கால் வழுக்கி கீழே விழுந்தார். அவர் கால் வழுக்கி கீழே விழுந்த பிறகுதான் பார்த்தாரா, பகவான் உட்கார்ந்திருந்த ஆசனத்தை சுத்தி உரிச்ச பழமா கிடக்குது. அப்பதான் அவருக்கே தெரிஞ்சுதான், நாம பழத்தை கொடுத்துட்டு தோலை வீசுறதுக்கு பதிலா நமக்கு இருந்த பரவசத்துல தோலை கொடுத்துட்டு பழத்தை வீசிருக்குமே, இந்த கிருஷ்ணனாவது கேட்கப்படாதா, எங்க ஊர்ல உள்ள இருக்கிறத தாயா சாப்பிடுவோம், உன் ஊர்ல வெளியே உள்ளதை சாப்பிட்டுட்டு உள்ள இருக்கிறத வீசுவியா, இது என்ன இப்படி கொடுக்கறேன்னு அவரும் ஒன்னும் கேட்கலையே, வாங்கி வாங்கி சாப்பிட்டு இருக்காரு அப்படின்னு கிருஷ்ணா நீ இவ்வளவு நேரம் சாப்பிட்டது தோல் இல்லையாங்கிறாராம் விதுரர். பகவான் சொன்னார், அப்படியா விதுரரே, நீ கொடுத்தது வாழைப்பழத்தோட தோலா, அதுவே இவ்வளவு சுவையா இருக்கே, இப்பதான் நீ சொன்ன பிறகுதான் தெரியுது அது வாழைப்பழத்தோட தோல். அப்ப பகவானுக்கு நாம என்ன பொருளை கொடுக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, நாம என்ன மனசோட கொடுக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அப்ப மனுஷன்தான் நாம என்ன பொருளை கொடுக்கிறோம்னு பார்த்து நம்ம அன்பை எடை போடுகிறவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல உன் வீட்டுக்கு ஐநூறு ரூபாய் செஞ்சனே அறிவில்லாதவனே, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ நூறு ரூபாயை ஒரு கவர்ல வச்சு கொடுத்துட்டு போயிருக்கியே, இது உனக்கே சரியா அப்படின்னு கடிதம் போடுறான் பாருங்க. அது அற்ப மனுஷ புத்தி, அற்ப மனுஷன். பகவான் வந்து கொடுக்கிற பொருளை வைத்து மனிதர்கள் அன்பை எடை போடுகிறவன் அல்ல, அவன் என்ன அன்பான மனசோடு கொடுக்கறான்னு பார்த்து அனுகிரகம் பண்றவன் இல்லையா. பரவசம் பக்தனுக்கு மட்டுமல்ல பகவானுக்கும் தான் பரவசம். இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகுதான் விதுரர் கேட்டார், கிருஷ்ணா அஸ்தினாபுரத்துக்கு தூது வந்திருக்கியே, என்ன விஷயம்னார். பகவான் சொன்னார், விதுரரே, படக்கூடாத துன்பங்களை எல்லாம் பாண்டவர்கள் பட்டு அனுபவித்து விட்டார்கள். இனிமேல் அவர்களுக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை முறைப்படி கேட்டு பெற்றுச் செல்லலாம் என்று வந்திருக்கிறேன் என்றார். விதுரர் சொன்னார், அந்த பாவி நீ கேட்டாலும் கொடுக்க மாட்டானே கிருஷ்ணா, என்ன விபரீதம் நடக்கப் போகிறதோ என்றார் விதுரர். பகவான் நான் துரியோதனனின் சபைக்கு சென்று வருகிறேன் என்று புறப்பட்டு துரியோதனன் பகவான் கிருஷ்ணருக்கு தனியா ஒரு ஆசனம் போட்டு தன்னை தேடி வருவான் என்று அந்த ராஜசபையில் இருக்கிறான். பகவான் கிருஷ்ணர் தூது சொல்றதுக்காக உள்ள நுழைகிறார். உள்ள போகும்போது உட்கார்ந்திருந்தவர்கள் எல்லாரும், அவர்களுக்கு எல்லாம் ஏற்கனவே ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, யாரும் கிருஷ்ணனுக்கு மரியாதை பண்ணக்கூடாது. ஏற்கனவே அவர்களுக்கு ஆணை பிறப்பித்திருந்தான் சகுனி பேச்ச கேட்டு துரியோதனன். ஆனால் பகவான் அந்த ராஜசபைக்குள்ள நுழைந்தார். அவர்களை அறியாமலேயே எப்படி காந்தத்துல போய் இரும்பு ஒட்டுமோ அது மாதிரி அவர்களை அறியாமல் துரியோதனன் போட்ட சட்டமெல்லாம் தூள் தூளா போச்சு. எல்லாம் கிருஷ்ணா கோவிந்தான்னு குரல் எழுப்ப ஆரம்பித்தார்கள். பகவான் உள்ள போய் அவருக்கென்று இருந்த ஆசனத்துல போய் அமர்ந்தார். துரியோதனன் மட்டும் எழுந்து நிற்கவும் இல்லை, மரியாதை செய்யவும் இல்லை. இந்த ஆசனத்துல போய் உட்கார்ந்தார். துரியோதனன் கேட்டான், கிருஷ்ணா எங்கே வந்தாய்?
பாண்டவர்கள் படக்கூடாத துன்பத்தை எல்லாம் பட்டு விட்டார்கள். நிபந்தனைப்படி பனிரெண்டு ஆண்டு கால வனவாசமும் ஓராண்டு கால அஞ்ஞாதவாசமும் முடிவுற்றது. அவர்களுக்கு சேர வேண்டிய பாதிராஜ்யத்தை கேட்டு வந்திருக்கிறேன். உடனே துரியோதனன் சொன்னான், அனாவசியமான பேச்சிற்கு இங்கு இடமே இல்லை. பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யம் என்ன, அவர்களுக்கு ஈ இருக்கும் இடமும் கொடேன் என்றான். பகவான் சொன்ன, துரியோதனா, ஒரு மனுஷன் தன்னிலே கெட்டவனா இருக்கலாம், ஆனா அவன் கெட்டவனா இருந்தா கூட ஒரு நாலு நல்லவங்க கூட இருக்கணும். அவன் கொஞ்சம் கொஞ்சமா அவன் கெட்ட தன்மை நல்லவங்களோட இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா குறையும். துரியோதனா, உன் அருகில் உட்கார்ந்திருக்கிறவர் யார் என்று பார்த்தாயா? தகப்பனார் சுகத்துக்காக தன் இளமைக்கால சுகத்தையும் சாம்ராஜ்ய போகத்தையும் தத்தம் செய்த பித்தாமகர் பீஷ்மர் உங்க பாட்டனார் உன் பக்கத்துல உட்கார்ந்திருக்கார். இப்பேற்பட்ட ஒருவரை அருகில் வைத்துக் கொண்டும் கூடவா உன் புத்தி இன்னும் திருந்தவில்லை? தாயாதிகளுக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை தர மறுப்பது எந்த விதத்தில் நியாயம்? தரணியை பாண்டவர்களுக்கு தரவில்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா என்றார். தகப்பனாருக்காக சாம்ராஜ்யத்தையே துறந்து எந்த சுகபோகமும் வேண்டாம் என்று ஒரு நைஷ்டிக பிரம்மச்சரியத்தில் தன் இளமை காலத்தை கழித்த பிதாமகரை அருகில் அமர வைத்திருக்கிறாய். தந்தை காதல் ஒரு தன்மை கண்டிடைய தாய் பயந்த இரு தம்பியர்க்கு இந்த மாநிலமும் அரசும் கொடுத்தவன் உன்குலத்திங்கொருவன் உடான். ஐந்து மாநகரும் கொடாதொழியில் இனி என்னதாகும் உனது அரசியல். பக்கத்துல பிதாமகர் பீஷ்மரை வச்சிருக்க, தகப்பனாருக்காக சர்வ பரித்தியாகம் பண்ணவரே அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு தாயாதிகளுக்கு பாதி ராஜ்யம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா உன் அரசியல் என்ன ஆகும் தெரியுமா? ஐந்து மாநகரும் கொடாதொழியில் இனி என்னதாகும் உனது அரசியல்? துரியோதனன் சொன்னா அது என்னானாலும் ஆகட்டும் என்றார். கிருஷ்ணா, நீ நியாயமும் தர்மமுமா பேச வந்திருக்கிறாய் என் சபைக்கு, உனக்கு என்ன தர்மம் தெரிந்திருக்கிறது? துரியோதனன் பேசுகிறான், வந்தாயே தூது என் அஸ்தினாபுரத்திற்கு வந்தாயே, வந்தவன் என்னை தேடி அல்லவா வர வேண்டும்? என் வீட்டில் நீ தங்குவதற்கும் துச்சாதனன் வீட்டில் விருந்து உண்பதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறேன். தூது வந்தவன் என்னை தேடி வந்து உணவு உண்பதா இல்லை விதுரன் வீட்டில் தங்குவதா? துரியோதனன் கேட்டான். சுத்தி வளைச்சு பேசாம பகவான் சொன்னார், என்னையா பார்த்து கேட்கிறாய், தர்மம் அறிந்தவனா என்று? துரியோதனா, எல்லா தர்மத்திலையும் பெரிய தர்மம் ஒண்ணு இருக்கு, என்ன தெரியுமா? யார் வீட்டுல சாப்பிட்டோமோ அவன் தப்பு பண்ணினாலும் அவனுக்கு விரோதமா போகக்கூடாது. எல்லா தர்மத்தை விடவும் பெரிய தர்மம். நேரா உன் அரண்மனையில வந்து நீ கொடுக்கிற உணவை உண்ட பிறகு உனக்கு எதிர்பாசறையிலிருந்து நான் போர் செய்ய முடியுமா? இல்ல உன் பகைவர்களா இருக்கிற பாண்டவர்களுக்கு நான் அனுசரணையா இருக்க முடியுமா? அப்ப அங்கேயே முடிச்சுட்டார் பகவான், நான் பாண்டவர் சகாயன் என்று.
உன் கூட சண்டை போட வந்திருக்கேன்டான்னு மறைமுகமா சொல்லிட்டார். நான் உன் வீட்டில் விருந்து உண்ட பிறகு உனக்கு எதிரான காரியத்தில் நான் ஈடுபட முடியுமா? நீ அநீதியை செய்து கொண்டிருக்கிறாய். அதை அழிப்பதற்கு முன்னால் உன் நெஞ்சம் எப்படி இருக்கிறது என்று கண்டுபிடிப்பதற்காக பாதிராஜ்யம் கேட்டு தூது நடந்து வந்தேன் என்றார். கிருஷ்ணா, பாதிராஜ்யம் நீ எத்தனை முறை சொன்னாலும் பாண்டவர்களுக்கு கிடைக்காதவர்களுக்கு ஈ இருக்கும் இடமும் கொடேன். நீ என்னதாகும் உனது அரசியல் என்று ஆத்திரமாக பேசிவிட்டு நாளை பார்க்கலாம்னு சபையை விட்டு பகவான் போயிட்டார். இந்த துரியோதனனுக்கு இருந்த ஆத்திரம் கோபம் எல்லாம் யார் மேல? எதிர்கொண்டு அழைச்சு விருந்து கொடுக்கப்படாதுன்னு சொன்னமே, அதையும் மீறி இந்த விதுரர் வீட்டுக்குள்ளதான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சென்றான். அந்த விதுரரை என்ன செய்கிறேன் பார் என்று துரியோதனனுக்கு விதுரர் சித்தப்பா முறை வேண்டும் அழைத்து வார்த்தான். பகவானும் விதுரர் வீட்டுக்குள்ள போனதுல ஒரு பெரிய காரணம் இருக்கு. தூது நடந்து வரும்போதே நினைத்துக் கொண்டுதான் வந்தார், நாளை யுத்தகளத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டால் பாண்டவர்கள் வெல்வதற்கு தடையாக என்னென்ன பலம் துரியோதனாதியர்களிடத்தில் இருக்குமோ அவைகளையெல்லாம் தூது வந்த இடத்திலேயே அழித்துவிட்டு போவது என்கிற முடிவோடு தான் பகவான் வந்தார். அதனால கிருஷ்ணர் தூது வந்து ஒரு தூது கிடையாது, கிருஷ்ணர் தூதுதான் போர். அது எப்படிப்பட்ட போர்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னாங்களே, கத்தியும் ரத்தமும் இல்லாமல் புத்தியினால் நடந்த ஒரு யுத்தம் தான் கிருஷ்ணர் தூது. அதனால பகைவனுக்கு எது எது ஆதாரமாக அரணா இருந்துச்சோ அதையெல்லாம் அழிச்சுட்டு போறது முடிந்தார் பகவான். அதுல அவர் முதல்ல போட்டிருந்த திட்டம் தான் விதுரன் கை வில்லை முறிப்பது. துரியோதனனுக்கு அனுசரணையாகவும் அரணாகவும் இருக்கிற விதுரன் கையில் சிறப்பான விஷ்ணு தனுசு இருக்கிறது. அந்த தனுஷை கையில் தூக்கினால் அர்ஜுனன் கை காண்டீபமா இல்லை விதுரன் கை வில்லா? இதுதான் குருக்ஷேத்திர களம். அப்ப அர்ஜுனன் கையில் இருக்கிற காண்டீபத்துக்கு போட்டியா இருக்கிற விஷ்ணு தனுஷே இல்லாம பண்ணிட்டா எளிதாக அர்ஜுனன் வென்று விடுவான் என்று திட்டம் போட்டுக் கொண்டுதான் அந்த தனுஷு எந்த வீட்டுக்குள்ள இருக்கோ அந்த விதுரர் வீட்டுக்குள்ள போய் பகவான் உட்கார்ந்தார். காரியத்தை சாதிக்கிறதுக்காக வாழைப்பழ தோலையும் சாப்பிட்டு உள்ள உட்கார்ந்து வித்துரருடைய மனசு முழுசையும் தன் பக்கம் இழுத்து கொண்டு, இவர் விதுரர் வீட்டுக்குள்ள போனதுனால துரியோதனனுக்கு விதுரர் மேல கோபம் வந்து கொண்டு வா விதுரரை என்றார். பதினாலு தங்க மணிகள் பூட்டிய விஷ்ணு தனுசு எப்பவும் பிரியாதவர் விதுரர். இந்த தனுசோட துரியோதனனை தேடி போனார். துரியோதனன் கேட்டான், யாரும் கண்ணனை எதிர்கொண்டு அழைத்து விருந்து கொடுக்க கூடாது என்று நான் சட்டம் போட்டிருக்கிறேன், அத்தனை பேரும் மதித்து நடந்தார்கள், நீ மட்டும் இதை மீறுவதற்கு என்ன துணிச்சல் என்றார்.
விதுரர் எப்பவுமே தர்ம நீதி சொல்லக்கூடியவர். அவர் சொன்ன, துரியோதனா, ஒரு பெரிய மரம் இருக்கு, ஏராளமான இலை தழைகளோட ஒரு மரம், அதுல உள்ள இலையும் தழையும் ஒரு மனுஷனுக்கு தேவைப்பட்டுச்சு. ஒரு கோடரிய கொண்டு போய் நாலு கிழைய வெட்டுனா, அட கோடரியால நம்ம வெட்டுறானேன்னு சொல்லி அந்த மரம் அவன் தலையில விழுந்து அவனை கொல்லவா செய்து. தன் கிளையும் இலையும் வெட்டக்கூடிய மனுஷனுக்கு கூட அதே மரம் நிழல் கொடுக்குதே. மரத்துக்கு தெரிஞ்ச தர்மம் கூட மனுஷனுக்கு தெரிய வேண்டாமா? நம்ம கிரகத்தை தேடி வந்தவனுக்கு, வீட்டை தேடி வந்தவனுக்கு உபசாரம் பண்றதும் விருந்து உபசாரம் பண்ணுவதும் வரவேற்பதும் எந்த விதத்தில் அதர்மமாகும்? யாரா இருந்தாலும் அதை பண்ணத்தானே செய்யணும். விதுரர் சொன்ன உடனே துரியோதனன் சொன்னா, யாருக்கும் தெரியாத தர்மம் உனக்குத்தான் தெரிந்திருக்கிறதா? இத்தனை நாளும் என்னுடைய ஆதரவோடு வாழ்ந்த நீ திடீர் என்று மனதை மாற்றிக்கொண்டு கிருஷ்ணனை எதிர்கொண்டு அழைத்து விருந்து கொடுக்கிறாய். என் சட்டம் உனக்கு பெரிதாக தெரியவில்லை, ஏன் தெரியுமா நீ இப்படி செய்கிறாய்னார். விதுரர் பேசாம வாயை மூடிக்கிட்டு இருந்தார். யார் அதிகமா பணம் கொண்டு வந்து கொடுக்கிறாங்களோ அவர்களுடன் செல்லக்கூடியவளாக இருக்கிற பொதுமகள் போல இருக்கிற ஒரு பெண்ணின் புதல்வனாக பிறந்தவன் தானே நீ என்றார். விதுரருடைய தாயார பணிப்பெண் என்பதனால விதுரருடைய தாயாரை குறை சொல்லி சுட்டி காட்டுகிறான். அதிக பொருள் கொண்டு வருகிற ஆடவனுடன் செல்லுகிற பொதுமகளிருக்குத்தான் இது இயல்பு. நினைத்த நேரம் மனதை மாற்றிக்கொள்வது. நேற்று வரையில் உனக்கு வேண்டப்பட்டவனாக நான் இருந்தேன், இன்று அந்த இடத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் இருக்கிறான், நீ ஏன் இப்படி நடந்து கொள்ளுகிறாய் தெரியுமா? அதுதான் உன் தாயாரின் இயல்பு என்றார். இந்த கேட்ட உடனே விதுரருக்கு கோபம் வந்து, அட பாவி, என் கையில இருக்கிற தனுஷை வச்சு போர் வந்தா நான் உனக்கு வெற்றி தேடி தரணும், என் தாயாரை நீ இப்படி பழித்து பேசுவாயா? என்ன செய்கிறேன் பார், இந்த வில் இருந்தால் தானே உனக்கு வெற்றி என்று சொல்லி வில்ல தூக்கி எடுத்து அவன் கண்ணு முன்னாலே ஓங்கி அடிச்சு ரெண்டு துண்டா உடைச்சிட்ட. இந்த வில்லு ரெண்டு துண்டா உடைஞ்சு போச்சு. ஸ்ரீ கிருஷ்ணன் விதுரர் வீட்டில் இருக்கிறார். இங்க சபையில என்ன நடந்துச்சோ எல்லாம் பகவானுக்கு அங்க யோக மாயையில தெரிகிறது. ஆசனத்துல உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிற பகவான் ஆ நினைச்ச முதல் காரியம் முடிந்து விட்டது என்று துள்ளி குதிச்சார். அவர் இருக்கிறது விதுரர் வீட்டுல. இவர் ஓங்கி அடிக்க வில்லு ரெண்டு துண்டா உடைஞ்சு போச்சு. இந்த வில்லு உடைஞ்ச உடனே பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பீஷ்மர் சொல்றார், துரியோதனை பார்த்து, அட பாவி, எப்பேற்பட்ட வில்ல உடைக்கிற அளவுக்கு விதுரரை இவ்வளவு கோபப்படுத்திட்டேயே, கோபப்படாத விதுரரை கோபப்பட வச்சுட்டியே, இனிமேல் குருக்ஷேத்திர காலத்துல சண்டை போட்டா பாண்டவர்களா கௌரவர்களான்னு பார்க்கணும், இந்த அபூர்வமான வில்லு உடைஞ்சு போச்சேடா, இனிமேல் கௌரவ குலமே அழிய போகுதுன்னு சொல்லிட்டார். கார் அனைத்தும் விடு தாரை அன்ன பல கணைகள் ஏவி அமர் கருதும் வில்.
வீரனை பழுதுரைத்த நீ பகையை எங்கனே தனி வெல்லுவாய், பாரனைத்தும் இனி ஐவர் ஆளும் வகை பண்ணுவித்தனை அழிந்ததுன் பேரனைத்தும் என உள்ளழிந்து சில பேசினான் உயர் பிதாமகன். பீஷ்மர் சொன்னார், இனிமே போட்டி வச்சா பார்க்கணும் பாண்டவர்களா கௌரவர்களான்னு. இந்த அபூர்வமான வில்ல உடைச்ச நம்ம குலமே அழிய போகுதுடா, கௌரவ குலமே அழிய போகுதுன்னார். அதை கேட்ட போது கூட துரியோதனன் சொன்னா, இதெல்லாம் பாட்டனாரே, இந்த விதுரனுடைய வில் உடைஞ்சதுனால எனக்கு ஒண்ணும் குறைஞ்சு போகாது, நீங்க இருக்கீங்க, நீ இருக்க, பீஷ்மரை கைய காட்டுறான், நீ இருக்க, வில்லாசிரியர் துரோணர் இருக்க, நிகரில்லாத அவர் சேய் இருக்க, மன்னரெல்லாம் இப்படி திரண்டிருக்க, உலகத்து ராஜாக்கள்லாம் எனக்கு பக்கபலமா இருக்காங்க, துரோணாச்சாரியார் இருக்கார், அவர் புள்ள அஸ்வத்தாமா இருக்கிறான், பித்தாமகரே நீங்க இருக்கீங்க, இந்த விதுரன் வில் இருந்தா என்ன முறிஞ்சா என்ன, அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் பீஷ்மர் சொன்னார், எப்ப விதுரர் வில்லு முறிஞ்சு போச்சோ கௌரவ குலம் அழிய போகுதுன்னு சொல்லிட்டார். இந்த வில்ல முறிச்சுட்டு கோபமா திரும்பி போறார் விதுரர், தன் வீட்டை தேடி போனார். எல்லாம் அறிந்த பகவான், இந்த வில்லு முறிஞ்சதை யோக மாயையில பார்த்துட்டு இருந்த பகவான் திரும்பி இவர் போன உடனே ஒன்னும் தெரியாத மாதிரி, விதுரரே ரொம்ப சோகமா வந்து சேர்ந்திருக்கீங்களே, என்ன விஷயம்னார். அவர் நடந்ததையெல்லாம் சொல்றார். என் தாயார பழிச்சு பேசினா அந்த பாவி தாங்க முடியாம இவ்வளவு நாளும் பாதுகாத்து வச்சிருந்த வில்ல ரெண்டு துண்டா உடைச்சிட்டேன், இது இருந்தா தானே அவனுக்கு போர்க்களத்துல நான் உபகாரம் பண்றது என்ன. உடனே அதுக்கு பகவான் சொன்னார், என்னதான் இருந்தாலும் உங்களை மாதிரி சான்றோர்களுக்கு இவ்வளவு கோபம் வரப்படாது, சாமானியர்களுக்கு வரலாம், உங்களை மாதிரி சான்றோர்களுக்கு இவ்வளவு கோபம் வரக்கூடாது, இந்த பூமி தாங்குமா? அவன்தான் அறியாம ஏதோ சொன்னா பேர்பட்ட உத்தமமான ஒரு விஷ்ணு தனுசை உடைச்சிட்டேன்னு சொல்றீங்களே, அந்த உடைஞ்சது திரும்ப வருமா? நீங்க செய்யலாமா இப்படி அப்படிங்கிறார் பகவான். இது சொல்லும் போதே மனசுக்குள்ள என்ன இருக்கு, நல்ல வேளை உடைச்சிரு, இல்லைன்னா காண்டிபத்துக்கு போட்டியா கடைசி வரைக்கும் எங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இதை உடைக்கிறதுக்கு தானே உங்க வீட்டுக்குள்ளேயே வந்து உட்கார்ந்த, இவ்வளவு எளிதா இந்த வேலை முடிஞ்சு போச்சு, ரொம்ப ஆனந்தம்னு மனசு சொல்லுதான். அது எப்படி இருக்குன்னா, கோடை காலத்துல ஆத்துல இறங்கி குளிக்க போனா அந்த மேல இருக்கிற தண்ணி சுட்டு கிடக்கும், உள்ள இருக்கிற தண்ணி குளிர்ச்சியா இருக்கும். அது மாதிரி பகவான் மேலோட்டமா பேசும்போது வருத்தப்படுற மாதிரி மனசுக்குள்ள ரொம்ப மகிழ்ச்சி, விஷ்ணு தனுசு உடைஞ்சு போச்சு, நம்ம தூது வந்த இடத்துல நடக்க வேண்டிய முதல் வேலை இதுதான், கச்சிதமா முடிஞ்சு போச்சு. விதுரட்டு சொல்றார், சரி சரி, இவ்வளவு கோபம் வந்தா அதுக்காக வில்லு மேல காட்டியிருக்க வேண்டியதில்லை, ஏதோ தனுஷ உடைச்சு போட்டீங்க, நாளைக்கு ஒரு காலத்துல பகவான் மனசு நினைக்குது வில்ல உடைச்சிட்டாரு, ஆனா இந்த துரியோதனன் ஒரு காலத்துல சண்டை வரும்போது அவர்கிட்ட வந்து, சித்தப்பா ஏதோ அறியாம உங்களை பேசிவிட்டேன், நான் தானே பேசினேன், உங்க புள்ள தானே நான், என்னை பொறுத்துக்கிட்டு எப்படியாவது நீங்க போருக்கு வரணும், இல்லைன்னா என் கதி என்ன ஆகும்னு கேட்டானா மனசு மாதிரி இந்த பெரியவர் போனாலும் போயிருவாரு, அதையும் போக விடாம தடுக்கணும்னு திட்டம் போட்டார்.
திட்டம் போட்டுக்கிட்டு விதுரர்கிட்ட சொல்றாரு, ஏதோ ஆத்திரத்துல வில்ல உடைச்சு விட்டீரு, நாளைக்கு துரியோதனை வந்து சித்தப்பா போர் வந்துருச்சு, நீங்க இல்லாம நான் என்ன செய்வேன், நீங்க வந்து எனக்கு கழுத்துல உபகாரம் பண்ணணும், அறியாம ஏதோ ஏதோ பேசிட்ட மன்னிச்சுக்கணும்னு காலில் விழுந்தா நீர் என்ன போருக்கு போகாமலா இருக்க போறீரு, இதுக்கே இத்தனை ரோஷமா வில்ல உடைக்கணும் அப்படின்னார் பகவான். உடனே விதுரர் சொன்னாரு, கிருஷ்ணா ஓ மேல சத்தியமா அந்த பாவி எப்படி கூப்பிட்டாலும் நான் சண்டைக்கு போகவே மாட்டேன், அந்த தீர்மானமான முடிவோட தான் இருக்கேன். இந்த வார்த்தையை வாங்குறதுக்கு தானே பகவான் இதை போடுறார். அதுக்கப்புறமும் மனசு நினைக்குது, ஆபத்துக்கு சத்தியத்தை மீறினா ஒண்ணும் பாவம் கிடையாது, அதனால நம்ம கிட்ட சத்தியம் பண்ணிவிட்டு திடீர்னு துரியோதனை வந்து ரொம்ப பிடிவாதம் பண்ணாங்கிறதுனால சத்தியத்தை மீறிட்டு வேற சங்கடம் வந்துருச்சுன்னு போயிட்டாரு, நான் என்ன பண்றதுன்னு நினைச்சார் பகவான். பகவான் சொன்னார், நீர் சத்திய வந்தார், வாழ்வு சிறுசு வாக்கு பெருசுன்னு வாழ்றவர், ஆனா துரியோதனம் உம்மை சும்மா விட மாட்டான், கண்டிப்பா வந்து தொந்தரவு பண்ணுவான், அதனால அப்படின்னார். விதுரர் சொன்னார், அதனால்தான் நானும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் புறப்பட்டு தீர்த்த யாத்திரை போப் போறேன், இந்த பக்கமே நான் இருக்க மாட்டேன், இந்த யுத்தம் எல்லாம் முடிஞ்சதுன்னு செய்தி கேள்விப்பட்ட பிறகுதான் வருவேன்னார். பகவான் பார்த்தார், வில்லையும் உடைச்சி அவரை போருக்கும் போவிடாம பண்ணி ஆளே அந்த தேசத்துல இல்லாம பண்ணிவிட்டார். தூது வந்த இடத்துல தன்னுடைய புத்தினால பகவான் சாதித்து காட்டிய ஞானத்தினால செய்த ஒரு அபூர்வமான வேலை இது. ஒரு அருமையான போர் தந்திரம். இதுக்கு வந்து கத்தி கிடையாது, ரத்தம் கிடையாது, ஒன்னும் கிடையாது. முதலில் வித்துரன் வில்லை உடைப்பது என்று முடிவு செய்தார், செய்து முடித்து விட்டார். இதை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த நாள் துரியோதனுடைய சபைக்கு போறார். முதல் நாள் ஆசனத்தை தனியா பகவான் கிருஷ்ணருக்கு அமைத்து வைத்துக் கொண்டு தான் மட்டும் எழுந்து நின்று மரியாதை செய்யாமல் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருந்தான் துரியோதனன். இன்னைக்கு பகவான் சபைக்குள்ள வருகிறார். உள்ள வரும்போது உட்கார்ந்திருந்த துரியோதனனை எழுப்பிட்டான். உட்கார்ந்திருந்தவன் எழும்பி கையெடுத்து வணங்கினான். கண்ணா கண்ணா, இதோ உன்னுடைய ஆசனம் அப்படின்னு கையை காட்டுறான். ஏன்னா இன்னைக்கு கிருஷ்ணர் வருவார்னு தெரிஞ்சு இன்று அவன் அமைத்திருந்த ஆசனத்தை வந்து அரண்மனையில ஒரு குழியை தோண்டி உள்ள நாலு சிப்பாய்களை விலங்கோட உட்கார வச்சு மேல ஒரு பாயை போட்டு மூடி அதை மலர்களால பரப்பி அதுல போட்டு வச்சிருக்கான் ஆசனத்தை. இதுல வந்து உட்கார்ந்தா பாய் முறிஞ்சு பள்ளத்துல விழுவார், விலங்கு போட்டு சிறையில தள்ளலாம். அதனால உட்கார்ந்து இருந்தவன் எழும்பிட்டான். கிருஷ்ணா, இதோ உன்னுடைய ஆசனம், வந்து அமர்வாயாக. என்னாலும் கும்பிடு போடுறவன் கும்பிட்டானா மரியாதையா கும்பிடுறான்னு அர்த்தம். ஒரு நாளும் கும்பிடாதவன் திடீர்னு ஐயா வாங்க உட்காருங்கன்னு சொன்னானா குழி பறிச்சிருக்கான்னு அர்த்தம். ரொம்ப ஜாகிரதையா இருக்கணுமா. கிருஷ்ணான்னு கும்பிட்டான். பகவான் நேரா வந்து அவருக்கென்று வைத்திருக்கிற ஆசனத்தில் வந்து நின்று கொண்டு தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து காட்டுறார்.
இந்த மகா பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தை எடுத்து காட்டினார். இந்த காட்சியை எல்லாராலையும் பார்க்கும். ஆயிரம் கோடி சூரியன் ஒரே நேரத்தில் உதித்தால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு காட்சி. பகவானுடைய விராட் சொரூபத்தை பார்ப்பதற்கு சபையில் இருந்தவர்களின் கண்களுக்கு சக்தி இல்லை. அவர்களெல்லாம் அலறுகிறார்கள். கண்ண பொறுத்தருள், வண்ண பொறுத்தருள், வரத பொறுத்தருள், வெண்ணெய் அருந்திய கல்வ பொறுத்தருள், வாம பொறுத்தருள், எல்லாரும் அலறுகிறார்கள். பகவானே வேண்டாம், எங்களால் தாங்க முடியவில்லை, உன் கோபத்தை அடக்கிக்கொள், என் விராட் சொரூபத்தை மாற்றிக்கொள், பகவானே எங்களை காப்பாற்று, அபயம் சரணம் என்று சபையில குரல் எழும்புகிறது. அந்த பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தை எடுத்து காட்டும் போது அததான் எழுதுனாங்க பாரத கதையில, பிறவியிலிருந்து அந்தகனா இருந்த திருதராஷ்டிரனுக்கு ஒரு நிமிஷம் கண்ணு தெரிஞ்சிச்சு. ஒரு நிமிஷம் கண்ணு தெரிஞ்சிச்சு. அவனுக்கு கண்ணு தெரியும் போது அவன் பார்த்தது அந்த விஸ்வரூபத்தை தான். அதுக்கப்புறம் கண்ணை மூடிக்கிட்டான், இனிமேல் எனக்கு கண்ணே வேண்டாம். ஒரு வினாடி கண்ணு தெரிஞ்சது, அதுல நான் விஸ்வரூபத்தை பார்த்தேன். விஸ்வரூபத்தை பார்த்த கண்ணால இனிமே பூமியில எதையும் பார்க்க வேண்டாம். நம்ம ஆழ்வார்கள் பாடுறாங்க, வெண்ணையை அடைந்து ஸ்ரீ கிருஷ்ணன் சாப்பிடுற கோலத்தை பார்த்த கண்ணால இந்த லோகத்துல எதையும் பார்க்க வேண்டாம். ஒரு ஆழ்வார் பாடினார், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னார். ஒரு நிமிஷம் கண் தெரிகிற போது விஸ்வரூபத்தை பார்த்தா, இதை பார்த்த கண்ணால இனிமேல் எதையும் பார்க்கறது இல்லைன்னா. அப்போ எழுதுனாங்க, அந்த அபூர்வமான விஸ்வரூப திருக்காட்சி பகவானை அவமரியாதை செய்ய வேண்டும் என்று நினைத்த துரியோதனன் கண்ணுக்கு மட்டும் தெரியல, பாக்கி எல்லார் கண்களுக்கும் தெரிந்தது என்று எழுதினார்கள். அந்த அபூர்வமான விஸ்வரூபத்தை எடுத்து காட்டிட்டு என்ன பிரம்மாண்டமான சொரூபம், அதை பார்த்து முடிச்சுட்டு எல்லாரும் கைகாலெல்லாம் நடுங்கி போய் கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா என்று அந்த பார்த்ததுனால ஏற்பட்ட தாக்கம் அப்படி நடுங்கி கொண்டு கிடக்கிறார்கள் எல்லாரும். பகவான் விஸ்வரூபத்தை அடக்கி கொண்டு இப்ப சாதாரணமா வந்த கோலத்துல துரியோதனனை பார்த்து கேட்டார், என்னப்பா முடிவு செய்திருக்கிறாய், பாதிராஜ்யம் கொடுக்க போகிறாயா இல்லையா என்றார்.